ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு அற்புதம் செய்யும் கடவுள். தியான வசனம் யோசுவா அதிகாரம் 3 வசனம் 5. யோசுவா மக்களிடம், உங்களை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களிடையே வியத்தகு செயல்கள் புரிவார் என்றார். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கடவுளுடைய கரங்களிலிருந்து அற்புதங்களை பெற பரிசுத்தமாய் வாழ்வது அவசியம். இறை பிரசன்னத்திலேயே பல நாட்கள் காத்திருந்து அவர் சித்தத்தை நிறைவேற்றிய மோசேயை மட்டும் தம் சமூகத்தின் அருகில் ஏறி வரும்படி இறைவன் உத்தரவு கொடுத்தார். மோசேயின் பரிசுத்த வாழ்வே அதற்கு காரணம். இன்று நாமும் கூட இறை சமூகத்தில் காத்திருந்து கடவுளிடமிருந்து பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்வோமா? நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாத போது ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தரவில்லை என்று நாம் முடிவுக்கு வந்து விடுகின்றோம். நம்முடைய பாவமே நம் ஆசிர்வாதத்திற்கு தடையாய் இருக்கின்றது. ஆகவே இறை சமூகத்தில் உங்களை தாழ்த்தி அர்ப்பணியுங்கள். இறைவன் விரும்புகின்ற பரிசுத்தத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழுங்கள். பக்தியுள்ள மனைவிக்கு நேர் விரோதமாக பாவத்தில் ஊறிய வாழ்க்கை வாழ்ந்த கணவர் இருந்தார். இவளோ ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் கடவுளை தேடி பரிசுத்த வாழ்வு வாழ்ந்தாள். கணவனோ பண ஆசை பொருளாசையினால் நிறைந்து கடவுளுக்கு விரோதமான கோபாக்கினையின் வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தான். இந்த நிலையில் திடீரென அவனுடைய வருமானம் குறைவுபடத் தொடங்கியது. அதை கண்ட அவன் நண்பர்கள் வேறு திசையை நாடி செல்ல ஆரம்பித்தனர். எல்லா பக்கமும் குறைவை கண்ட அந்த மனிதர் முதல் முறையாக தன் மனைவியிடம் தன் சஞ்சலங்களை பகிர்ந்து கொண்டார். அந்த வேலைக்காகவே காத்திருந்த அவர் மனைவி அவரை அன்புடன் அழைத்து ஜெபம் செய்ய வைத்தாள். அவர் மனதிலே மிகுந்த சமாதானம் ஏற்பட்டது. அதோடு கூட எத்தனையோ இரவுகள் கவலையினால் உறக்கமின்றி தவித்த அவர் முதல் முறையாக அன்று நன்றாக உறங்கினார். கொஞ்சம் கொஞ்சமாக இழந்த நன்மைகள் திரும்பவும் வந்தது. இப்பொழுது மனைவியோடு கூட சேர்ந்து பரிசுத்தமாக வாழ்ந்து ஆவியிலே பலனடைந்து தங்களைப் போன்று நெருக்கத்திலே வாழ்பவர்களை கிறிஸ்துவுக்குள் தூக்கி நிறுத்தும் தெய்வீக தம்பதிகளாக மகிழ்வுடன் வாழ்ந்தனர். நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழும்போது நிச்சயமாக நீதிமான்களாய் வாழ்வோம். கிறிஸ்துவை போல பரிசுத்தமாய் வாழ்ந்து மேற்கண்ட தம்பதியரைப் போல ஆசீர்வாதம் பெறுவோம். நீங்கள் ஒரு மனதுடன் இறை சமூகத்தில் கூடி அவரை துதிக்கும் பொழுது அவர் உங்களையும் உங்கள் வீட்டாரையும் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் உங்களை சுத்திகரியுங்கள். கிறிஸ்துவை மையமாக கொண்ட உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்பமும் நிச்சயமாக ஆசீர்வாதம் பெறும்.
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள் என்ற வேத வார்த்தையின்படி நீங்கள் நீதியின் வழியில் நடவுங்கள். அப்பொழுது இறை ஆசீர்வாதத்தை பெற்று அவருக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். நாளைக்கு கடவுள் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? என் அன்பு தெய்வமே, என் வாழ்வில் காணப்படுகின்ற எல்லா அசுத்தங்களையும் கழுவி பாவமற என்னை சுத்திகரித்து பரிசுத்தமாய் வாழ அருள் புரியும். இன்றைக்கு என்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கின்றேன். நீரே என் வாழ்வில் அற்புதத்தை செய்தருளும். என் ஆசிர்வாதத்திற்கு தடையாக இருக்கின்ற பாவமான வாழ்க்கையையும் இருளின் அந்தகாரங்களையும் இறைவனுக்கு பிரியமற்ற காரியங்களையும் இப்பொழுது உம் சமூகத்தில் அறிக்கையிடுகின்றேன். அடியேனை மீட்டு ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் அற்புதத்தின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.